அன்பான இனிய உறவுகளே, தனி குடித்தனம் போயிட்டு பாலை காய்ச்சிடுறாங்க. பாண்டியனும் வந்துடுறாருங்க. அப்படியே ஒரு சந்தோஷம், மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. செந்தில் மட்டும் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஏன்னா கோச்சிட்டு வந்தது அவர் தானே. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்படித்தான் மருமக சரியாக செவையாக இருந்தாலும் மகன் அதாவது மகன் வந்து பொண்டாட்டி பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுனால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத இதை செந்தில வச்சு மீனா வச்சு கண்டுக்கிட்டோங்க. நல்லபடியாக பால் காய்ச்சிட்டு எல்லாம் கிளம்புறாங்க. இருந்து சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாரும் கிளம்புறாங்க. ராஜி மட்டும் போக மனசே இல்லாமல் கட்டி பிடிச்சி அழுகுது, அக்கா அக்கா அப்படின்னுட்டு. நீ கவலைப்படாத ராஜி, நான் உன்னை விட்டுட்டு எங்கே போகிறேன், விடு, எல்லாம் ஒரு வேலை இருக்குது. என்னக்கா சொல்கிற? வீடு நான் அடுத்த மாதமே துண்டை காணோம் துணியை காணோன்னு சொல்லிட்டு உன் வீட்டுக்கு ஓட வர வைக்கிறேன் உன் மாமாவை. என்ன அக்கா சொல்கிற? ஆமாம். அப்போ இது பூரா சும்மாவா? ஆமாம், உனக்கு தெரியாத அக்கா பற்றி? நான் உன்னை விட்டுட்டு இருப்பேனா? யாரை விட்டுட்டு இருந்தாலும் சரி, நான் உன்னை விட்டுட்டு என் தங்கச்சியை விட்டு நான் எப்படா இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னக்கா சொல்கிற? இரு இரு அத்தை அப்படின்னு கூப்பிட, என்னடி பாலக்காச்சியாச்சு, இனிமே தனியாக மஜா தான் அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை என்னத்தை அப்படின்னு சொல்ல, என்ன உங்களுக்கு கவலையே இல்லையா? உங்கள் புள்ள உங்கள் மருமக, அதுவும் பிடிச்ச மருமக. ஏய் நீனு தாண்டி பிடிச்சவ, தங்கமயிலும் தாண்டி பிடிச்சவ, அதுக்காக நான் பாகுபாடு பார்க்க மாட்டேன் தெரியும்ல, உங்ககிட்ட கொஞ்சம் நல்லா பேசுகிறேன் அவ்வளோதான், மற்றபடி எனக்கு 3 பேரும் 3 கண்ணு தான் அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை 2 கண்ணு தானே அப்படின்னு மீனா சொல்ல, ஆமாடி இந்த குசுமுக்கு மட்டும் உனக்கு குறைச்சல் இல்லை, ஆனால் இதை மட்டும் தாண்டி நான் மிஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னத்த உங்களுக்கு கவலையே இல்லையான்னு ராஜி மறுபடியும் கேட்குறாங்க. நான் ஏண்டி கவலைப்பட போகிறேன், ஒரு மாதம் டூர் போயிருக்கான்னு நான் நினைக்க போகிறேன். அது என்ன மீனாக்காவும் ஒரு மாதங்கிறாங்க, நீங்களும் ஒரு மாதம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கல, அதெல்லாம் அப்படி தாண்டி அப்படிங்கல. அத்தை அத்தை ராஜிக்கிட்ட மட்டும் உண்மையை சொல்லிடுவோமா? என்னக்கா உண்மை, என்னத்த உண்மை அப்படிங்கல தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. தங்கமயில் பார்க்குது, என்ன தனியாக போகிறாங்க, எப்போ பாரு இவங்க மட்டும் தனியாகவே இருக்காங்க, நம்மளை மட்டும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், நீ பேரில் மட்டும்தான் தங்கத்தை வச்சிருக்க, தங்க மயிலுண்டு, மற்றபடி குணத்தில் கெட்ட மயிலாடி இருக்கிற, எப்படி உங்ககிட்ட சொல்லுவாங்க? இவங்க பார்த்தா போய் பேசுகிறாங்க. அத்தை அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு அத்தை கிட்ட போய் சொன்னேன். சரி அப்படின்னு ராஜி கேட்குறாங்க மீனாட்ட, என்னக்கா சொல்ல வர்ற? அடி கேளு முழுசா, நான் போன கையோட ஒரு மாசத்துக்குள்ள அவரை மண்டையை பிச்சுக்கிட்டு வர வச்சிருவேன், சும்மா பேருக்கு தான் அத்தை போறேன்னு சொல்லியிருக்கேன், பிளானை போட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு மீனா சொன்னோன்னே ராஜி பார்க்குறாங்க. அக்கா அப்போ நீங்கள் பேருக்கு தான் வந்தீங்களா? ஆமாம் அத்தை, உங்களுக்கும் தெரியுமா? ஆமாடி, நான் எப்படி என் பிள்ளைய விட்டுட்டு இருப்பேன் அப்படின்னு இங்கே கோமதி சொல்ல, உங்களை வேணான்னு உதறி தள்ளிட்டு வராரு, அந்த பிள்ளைய விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு அத்தையை பத்தியா அப்படின்னு சொன்னோன்னே, அடியே யாரடி என் பிள்ளைன்னு செந்தில சொன்னது? அப்புறம் யாரத்தை சொன்னீங்க? என் பிள்ளைன்னு சொன்னது என் தங்க மருமக என் மீனாவை சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா, தங்க மயில்னு சொல்லிட்டாங்களா, என் தங்க மருமகளா நீங்க, அப்ப நானும் அத்தை. ஏய் நீனும் தாண்டி, நீ வைரம் இவ தங்கம், தங்கமயிலக்கா அவ பேர்லேருந்து தங்கம் இருக்கே இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வாங்க எதுவும் டவுட் வரும் நாங்கள் போகிறோம் அப்படிங்கிற ராஜி சிரிச்சுட்டு வெளியில் போகிறாங்க. கதிர் பார்க்குறாரு, என்ன உள்ளார போகையில் சுருங்கி போன பல்ப் மாதிரி போனேன், அதாவது சுருங்கி போன பலூன் மாதிரி போனேன், வெளியில் வரல அப்படியே காத்தடைச்ச பலூன் மாதிரி வெளியில நல்லா வர்ற, என்ன விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை கதிர் அப்படின்னு சொல்லிட்டு வர, ஏய் ஏய் சொல்லு சொல்லு ராஜி அப்படின்னு பின்னாடியே வராரு. ஹலோ பாஸ், சொன்னா அதுக்கு பேரு ரகசியம் இல்லை, இது ரகசியம். ரகசியம் ஒருத்தரோட இருந்துக்கலாம், இன்னொருத்தருக்கும் சொல்லிக்கலாம், அதெல்லாம் இல்லைம்மா, தனக்குள்ளே இருந்தால் தான் அது ரகசியம். ஓ அப்படின்னா நீங்கள் 3 பேரும் பேசிட்டு வந்திருக்கீங்களே, அப்போ 3 பேருக்கு தெரியலாமா அப்படிங்கிறாங்க. அது எங்களுக்குள்ள உள்ள ரகசியம், சும்மா இருங்க, உங்களுக்கு இந்த ரகசியம் வெட்ட வெளிச்சம் ஆகணும்னா இன்னும் ஒரு மாதம் பொறுத்துருங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஒரு மாதம் கூட வராது, இன்னும் ஒரு 15 நாள் தான், அதுக்குள்ள உங்களுக்கே தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. ஏய் ராஜி சொல்லுடா சொல்லு. அதெல்லாம் சொல்ல முடியாது, உனக்கா வேணா ஒரு சலுகை கொடுக்குறேன் சொல்லுறியா அப்படின்னு கேட்குறாரு. என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ராஜி கேட்க, இல்லை நாளைக்கு காலையில் உன்னை நான் வெள்ளனை கூட்டிகிட்டு போக மாட்டேன், கிரவுண்டுக்கெலாம் போக வேணாம், நீ நல்லா தூங்கு, ஒரு நாள் உனக்கு நான் எக்ஸ்கியூஸ் பண்ணுறேன். அப்புறம் அடுத்த நாள் நான் கூட்டிகிட்டு தான் போவேன். அடுத்த நாள் என்னடா மவனே, இப்போ நான் சொல்லி முடித்தோடனே அப்போவே காற்றுல பறக்க விட்டுட்டு அதெல்லாம் முடியாது, 5 மணி ஆனோடனே எந்திரி எந்திரின்னு என்னை எழுப்பாமையா போக போகிறீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாது, நானும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு போகிறாங்க. அடியே அடியே அப்படின்னு பின்னாடியே போகிறாரு கதிரு. அடுத்து எல்லாம் முடிஞ்சிருதுங்க. அவங்க ஆஃபீஸுக்கு கிளம்பணுங்கிறக்காண்டி வெள்ளனே சீக்கிரம் தூங்கிடுவோம், நாளைக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் படுக்க ஆரம்பிக்கிறாங்க. வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க. அடுத்து சரி இந்த சிலிண்டருக்கு இது பக்கத்தில் தான் வாங்கி கொடுத்தாங்க, நாளைக்கு சிலிண்டர் புக் பண்ணியாச்சு, வந்து வாங்கிட்டு அவங்ககிட்ட ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே அக்கம் பக்கம்லாம் கொடுக்குறாங்களா, உதவுறவங்க இருக்கத்தானே செய்வாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா சே சூப்பராக இருக்குது மீனா, இப்போ யாரும் நமக்கு இடைஞ்சல் இல்லை, யாரும் எந்த தொந்தரவும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியே புறையேறுது. மீனா தண்ணி கொண்டு வாமா அப்படிங்கிற, ஏங்க நான் கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கேன், போய் மோந்து குடிங்க அப்படிங்கிறாங்க. அடிப்பாவி என்னடி வந்தன்னைக்கே தண்ணி காட்டுற, ஹலோ மிஸ்டர் நான் இன்னும் தண்ணி காமிக்கலை, நான் வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என் நேரண்டி, இந்நேரம் எங்கள் அம்மா இருந்தால் எனக்கு புறை ஏறினதுக்கு உடனே தண்ணி கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறாரு. உடனே மீனா என்ன பண்ணுறாங்க, போக வேண்டியதானே, நானா வேணான்னு சொன்னேன், யார் அம்மா விட்டு வர சொன்னது அப்படிங்கிறாங்க. நேரம் பார்த்து தாக்குறா பாரு அப்படின்னு எந்திரிச்சு போய் அவரே தண்ணியை குடிச்சிட்டு வராரு. அப்படியே ஜாமான் சட்டெலாம் ஒதுங்க வைக்காம கிடக்கு. என்னப்பா இப்படி அடுப்படி இருக்கு ச்சே அப்படின்னு ஒன்றுனா திறந்து பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை. அப்படியே அங்கே இருக்கையில என்னென்ன அம்மா வச்சிருக்கோம், திங்கிறதுக்கு அவ்வளோ இருக்குமே, ஒன்றுமே இல்லையே, சரி நாளைக்கு பண்ணுவா பாவம் இவ என்ன பண்ணுவா அப்படின்னு போய் படுத்துறாரு. காலையில் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. ஏங்க எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. என்ன மீனா காஃபி கொண்டாந்துட்டியா, குடு குடு குடு. என்னது காஃபியா, எங்கே இருக்குது பால், பால் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்களா? என்ன மீனா ஃப்ரிட்ஜில் பால் இருக்கும் பாரு, ஃப்ரிட்ஜெல்லாம் ஏது எங்கே இருக்குது அப்படின்னோடனே, சரி நாளைக்கு மொதல் வேலையாக ஃப்ரிட்ஜ் வாங்குவோம். அது சரி ஃப்ரிட்ஜ் வாங்குறப்ப வாங்கிக்கலாம், இப்போ பால் வேணும் எனக்கு டீ போட்டு குடிக்கணும் அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் எங்கேயா இருக்கும் வாங்கிட்டு வா மீனா. பக்கத்தில் எங்கேயா இருக்குமா? ஓ நாங்கள் என்ன உங்கள்கிட்ட வேலைக்காரன் நினச்சிலா? நானும் உங்களை மாதிரி சரிக்கு சரியாக வேலைக்கு தான் போகிறேன். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் அளவுக்கு தான் நானும் சம்பாதிக்கிறேன், இன்னும் கூட கூட சொல்லலாம். என்னால் முடியாது. அது என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சம்பாதிக்கிறோம், ஆனால் நான் மட்டும் போய் வாங்கிட்டு வரணுமா? நான் போடுற வேலையை இங்கே வச்சுக்கிறேன், நீங்கள் வாங்கிட்டு வந்து போடுற வேலையை நீங்கள் பாருங்கள், எந்திரிங்க அப்படின்னு எழுப்புறாங்க. ஐயோ போடி அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடு அப்படின்னு இறங்குறாரு. படியில் இறங்கி வந்துட்டு ச்சே இது என்ன பெரிய தொல்லையாக இருக்குன்னு பார்த்தா அங்கே பால் கடையில் நிறைய கியூ இருக்குது. கியூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளனை வந்திருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. ஏப்பா இப்படி தான் திணங்கி வாங்கணுமா? ஆமாம். அப்போ அம்மா அவ்வளோ தூரம் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தால் எல்லாம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறாங்க. ஆனால் அம்மா திறமசாலியில் முத நாளே 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிருவாங்கல்ல. அதுக்கப்புறம் வாங்கி வந்து கொண்டாந்து கொடுக்குறாரு. போட்டுதாம்மா சீக்கிரம் அப்படின்ட்டு போய் உட்காந்துறாரு. இந்த பிள்ளை மெல்ல மெதும்பி அப்படியே மெதுவாக டீயை போட்டுட்டு அதில் வேணுக்குன்னே அள்ளி போட்டு கொண்டாந்து கொடுக்குது. டிக்காசன் ஸ்ட்ராங்காக இருக்குது, இனிப்பும் போடல, அப்படியே துப்புறாரு. தூ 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 அப்படின்னு ஒரு மடக்கு குடிச்ச கையோட கசக்குது. என்ன மீனா டீ போட்டிருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா நீ போடலையா டீ அப்படின்னு இங்கிட்டு திரும்பிட்டு கத்துறாரு வாசலை பார்த்து. என்னது அம்மாவா, எங்கே இருக்காங்க உங்க அம்மா அப்படிங்கல. ஐயோ நம்ம தான் தனியாக வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ச்சே இந்தா டீ வேணா ஒன்று வேணாம் அப்படின்னு குளிக்க போகிறாங்க. சரி துண்டு எடுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க. துண்டை எடுத்துட்டு போங்க எனக்கு வேலை இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க மாவு வாங்கிட்டு வந்துருங்க, டிஃபன் செய்யணும்ல. மீனா என்ன மீனா ஒன்றுன்னா என்ன சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் யார் வாங்குறது? இந்த வீட்டுக்கு வந்தால் நான் எல்லா வேலையும் நான் பார்க்குறேன்னு சொன்னீங்கல்ல. சொன்னேன், அதுக்காண்டி வந்தனாலே இதெல்லாம் கேட்குறேன். வந்த நாளே அப்புறம் சாப்பிடணும்ல, வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல, வந்த நாளைக்கு நான் மட்டும் வேலை பார்க்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ இப்போ நீ என்னதான் வேலை பார்ப்ப? மாமா நேற்றுலேருந்து நான் ஆஃபீஸுக்கு போகல, அந்த வேலை பூரா பெண்டிங்கில் இருக்குது, எல்லாமே ஃபோனில் சொல்லிட்டாங்க, வீட்டிலே முடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதனால அந்த வேலை நான் பார்த்துட்டு இருக்கேன் போங்க அப்படிங்கிறாங்க. இப்போ மாவு வாங்கிட்டு வரணுமா? நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு குளிக்க போயிருவீங்க, நான் அதை சூடணும் அப்புறம் சட்னி வைக்கணும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்ன கையோட வேற வழி இல்லாமல் போய் மாவு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அம்மா இந்தம்மா தாயே அப்படிங்கிறாங்க. அப்புறமா குளிக்க போயில, ஹலோ வீடை யார் கூட்டி விடுறது, கூட்டுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொன்ன கையோட, நான் என்னங்க இப்போ மாவு ஊற்ற வேணாமா தோசை ஊற்ற வேணாமா அப்படிங்கிறாங்க. ஐயோ வீடு கூட்டுற வேலையிலேருந்து எல்லா வேலையும் நம்மளை பார்க்க சொல்கிறாளே அப்படின்னு போயில பார்க்குறாங்க. இருங்க இருங்க வீடு கூட்டுறது அப்புறம் கூட்டிக்கலாம், இந்தாங்க இந்த வெங்காயம் தக்காளியை நறுக்கி கொடுங்க அப்படிங்கல. என்ன மீனா சொல்கிற, நரி எங்கே இருக்குது, நான் எங்கே கொண்டே கொடுக்குறது? ஓ காமெடின்னு நினைப்போம், சரி கட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னடி மீனா இப்படி பண்ணுற, அந்த வீட்டில் இருக்கையில அந்த வீட்டில் இருக்க எல்லா வேலையும் அம்மா பார்த்துப்பாங்க, இப்போ நாதி இல்லையே அப்படி தானே ஃபீல் பண்ணுறீங்க? ஆமாம் மீனா அப்படின்னு சொன்னால் நம்மளை திட்டுவாளே. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இது நம்ம வீட்டு மேலே மீனா, நான் பார்க்குறேன் அப்படின்னு வேகமாக கத்திரிக்காய் நறுச்சு தக்காளி வெங்காயத்தை நறுக்கிறாரு. அப்போ தான் நினைக்கிறாங்க, இதுவே அங்கே இருந்திருந்தா நல்லா அம்மா அத்தை எல்லாரும் பார்த்துருப்பாங்க, இந்த கஷ்டமே இருந்திருக்காதுல்ல, இது தெரிஞ்சிருந்தா தனி கொடுத்தன வந்திருக்க மாட்டீங்கல்ல. அப்படியே சம்சாரம் தரத்துல லட்சுமி சொல்ற மாதிரியே சொல்றாங்க. அப்படியே ஆமா ஆமான்னு அடிச்சு சொல்லணும்னு தோணுது. ஆனா சொன்னா நம்மளை கிண்டல் பண்ணுவாளே அப்படின்னு நறுக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டையும் கூட்டிட்டு குளிக்க போறாரு. இவங்க சட்னியை வதக்கி வச்சுட்டு தோசை ஊத்திட்டு இருக்காங்க. வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் கொண்டா கொண்டா பசிக்குது அப்படிங்கல. என்னம்மா சட்னி அடிக்கலையா? நீங்கள் சட்னி அடிங்க, நான் தோசை ஊத்துறேன். ஏம்மா ஒரு 4 தோசை ஊத்துறதுக்கு இவ்வளோ நேரமா அப்படிங்கிறாங்க. எங்க சமையலுக்கு ஒலை வச்சிருக்கேன், சாம்பார் வைக்கணும்ல அப்படிங்கிறாங்க. சரி வேணாம், ஒலை வச்சதோடு இருக்கட்டும், நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி அடிக்க சொல்கிறாங்க. சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குளிக்க போயிடுறாங்களா இவங்க. ஏம்மா நானு அப்படிங்கிறாரு. சரி ஒன்றும் இல்லை நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாரு. அப்படியே ஒன்றும் சொல்ல முடியல செந்தில்னால. அடுத்து நைட்டு வர்றாங்க. நைட்டு இதே பாடுதாங்க. மீனா நல்லா வச்சு செய்கிறாங்க செந்தில. பாவம் அப்படியே மனுஷன் பொடி பொடியாக போகிறாரு. இப்படி தாங்க வேணும், இந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கெல்லாம் நன்றி கட்டுற மனுஷனுக்கு அப்படின்னு தாங்க தோணுது. அடுத்து பார்த்தா ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கூப்பிட்றாங்களா. என்னம்மா ஆஃபீஸில் வேலை பார்க்க வேணாமா அப்படிங்கல. ஏங்க சிலிண்டர் வந்துருச்சுங்க, போய் வாங்கிட்டு வந்துருங்க, எனக்கு மெசேஜ் வந்திருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ பக்கத்து வீட்டு அக்காட்டே நம்பர் வாங்கிட்டு வந்தேன், அவங்களும் எனக்கு அடிக்கிறாங்க, போங்க நீ போ மீனா, எனக்கு வேலை கிடக்கு போறீங்களா என்ன அப்படின்னு மீனா சொன்னா வேற வழி இல்லாமல் ஐயோ என்னடா அது குடும்பஸ்தரன் படுற பாடெல்லாம் இவ்வளோ இருக்குது, எந்த கவலையும் இல்லாமல் இருந்தோம், கூட்டமாக இருக்குது கும்பலாக இருக்குது அப்படின்னு மட்டும்தான் நினச்சமே ஒழிஞ்சு இவ்வளோ தொல்லை இருக்குங்கிறது தெரியவே இல்லையா. தனி கொடுத்தனங்கிறது இன்னும் நாளை பின்ன அவள் மாசமாயிட்டா, குழந்தை பெற்றுட்டா, ஐயோ எவ்வளோ வேலை இருக்குது, டேய் செந்திலு யோசிடா அப்படின்னு யோசிச்சுட்டே போகிறாங்க. சிலிண்டரை வாங்குறாங்க. அதை தூக்கி உள்ளார கொண்டு போய் வைக்கங்காட்டிலேயே அப்பாடா அப்படின்னு படாத பாடுபட்டுறாரு. மீதி வேலைக்கு போகணுமா அப்படின்னு அங்கே இருந்துடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு டிவி வேணும், டிவி இல்லாமல் ஒரு மாதிரியா போர் அடிக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா டிவியா எதுக்குமா, என்னது டிவி இல்லாமல் யார் இருக்கா, நம்ம தான் மொபைல் தானே பார்க்குறோம் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது வேணும் அப்படிங்கல. ஏம்மா டிவி வாங்கிட்டா அடுத்து நம்ம செலவுக்கு வேணும்ல காசு, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி டிவி வாங்கிட்டு வந்துடுறாங்க. டிவி வந்த கையோட ஐயோ பாதி பணம் போயிடுச்சே, நீ மீதி பணத்தை வச்சு ஒரு வாரம் கூட ஓட்ட முடியாது அப்படின்னு பார்க்குறாங்க. அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு சமைக்கவே இல்லாமல் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கடைசியாக பார்த்தா 10 நாள்ல காசு தீர்ந்து போகுது. மீனா காசு இல்லை மீனா, அடுத்து என்ன பண்ணுறது தெரியல. அதெல்லாம் முடியாது, எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது, நீங்கள் போய் கறி எடுத்துகிட்டு வாங்க, பிரியாணி சமைச்சு சாப்பிட்றோம். வேணாம்பா எனக்கு ஒரு மாதிரியா வயிறு ஒரு மாதிரியா வலிக்குது, தயிர் மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கோமா அப்படிங்கிறாரு. ஏன் செலவாயிரும்னு பயமாக இருக்கா அப்படின்னு மீனா கேட்க, அப்பெல்லாம் இல்லை மீனா, அப்பா பொண்டாட்டிக்கா வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? மீனா உனக்கா நான் என்ன வேணாலும் செய்வேன்டா, இப்போதைக்கு வேணாமே. ஐயோ காசு இல்லையே, பர்ஸை திறந்து திறந்து பார்க்குறாரு. ஐயோ காசு இல்லையே, தண்ணி கேன் வந்து நிற்கிது, 30 ரூபா போடுறதுக்கு இல்லை, ஒன்றும் பண்ண முடியல. அங்கே வேலைக்கு போன கேட பார்த்தீங்கன்னா, என்னப்பா காசு வாங்கி ஒரு மாதம் ஆச்சு இன்னும் கொடுக்கல, சம்பளம் வாங்கணும்னா அதிகமாக எல்லாத்துக்கும் வாங்கியாந்து கொடுத்தாரு இல்லையா, பாண்டியன் கூட அகலக்கால் வைக்காதுன்னு சொன்னார் இல்லையா, அந்த கடைக்காரவங்க வந்து போட்டு பிடுங்க ஆரம்பிக்கிறாங்க, கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லைண்ணே நான் சம்பளம் வாங்கணும்னு தர்றேன் அப்படிங்கிறாங்க. என்னது சம்பளம் வாங்கினவா, அப்போ இந்த மாதம் சம்பளம் இப்போ எனக்கு தனி கொடுத்தனம் வந்துட்டேன்னா அதில் காசு செலவழிச்சிச்சு, ப்ளீஸ் ப்ளீஸ் கோச்சுக்காதீங்கன்னு எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க.
மரியாதை கெட்டுரும், இன்னும் 2 நாள் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. 2 இடத்துல கடை வாங்கியிருக்காரு, 2 பேர்லையுமே திட்டுறாங்க. இங்கே வீட்டுக்கு அடுத்து அரிசி பருப்பு வாங்கணும், ஒன்றும் பண்ண முடியல, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு வந்தால் அப்படியே ஒரு மாதிரி ஆகிறாரு. என்ன பாஸ் என்ன ஆச்சு அப்படிங்கல. என்னம்மா மீனா குடும்பத்தில் என்னென்ன கஷ்டம் இருக்குது, எப்படிப்பா சமாளிக்கிறாங்க, பாவம்ல எங்கள் அப்பா 5 பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஒத்த ரூபா கையில் காசு இல்லாமல் வீட்டை விட்டு வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு இடம் வீடு கடன் முன்னேறி இருக்காரு. அவர்லாம் சிறந்த குடிமகன்னு பரிசே கொடுக்கலாம் மீனா நம்ம அப்பாவுக்கு. ச்சே பாவம் இல்லை, அவரை நீ என்னையா பண்ணிட்டேன்னு நான் அப்படியே நாக்கு மேலே பல்லு போட்டு பேசிட்டேனே, எவ்வளோ சிரமம், ஒரு 10 நாள் என்னால் குடும்பம் நடத்த முடியலையே, ஐயையோ நான் இத்தனைக்கு இவ்வளோ சம்பளத்தோடு வந்திருக்கிறேன், 10 லட்சம் பணம் அப்பா கொடுத்துருக்காரு, பொண்டாட்டியோட இவ்வளோ நல்லா இருக்கும், ஆனாலும் எனக்கு இப்படி பாரேன், அப்போ எப்படிப்பா ஐயோ அப்பா அப்படின்னு அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணுறாரு, கண்ணு கலங்குறாரு. உண்மையிலே மீனா பார்க்குது, மவனே நான் ஒரு மாசத்துல உன்னை கூட்டி போலான்னு பார்த்தா பாதி நாள்ல இப்படி பஸ்பம் ஆயிட்டியே, இருக்கட்டும் இருக்கட்டும், ஏ மீனா இறங்கிறாதடி அப்படின்னு நினச்சிட்டு மனசை கல்லாக்குது. இப்போ என்ன பண்ணுறது, ஆர்டர் போட்டிருக்கோம், காசு இல்லையே மீனா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட காசு இருக்குன்னு சொல்லி கொடுக்க போகிறாங்க. ஆனாலும் கல்லாக்கி கடி மீனா, இலையை கொடுத்துறாத, அப்புறம் உன் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நல்லா முக்கணுமா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லா உன் காசுல நீர் குளிக்கிறாங்க அப்படின்னு இருந்துருவார். அதனால வேணான்னு கல்லாக்கிக்கிறாங்க. மீனா உன் பணம் இருக்கும்ல அதை தரியா மீனா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது என் பணமா, ஏ மீனா நான் அடுத்த மாதம் கடனை வாங்கி நான் தந்துடுவேன், கடனா தா அப்படிங்கிறாரு. ஆமாம் ஆமாம், ஆஃபீஸ்லேயே ஏற்கனவே கடன் கேட்டிருக்காங்க, இன்னும் அடுத்த மாதத்துலேருந்து நிறைய செலவு இருக்குது, இதுக்கே இவரால் முடியாதான், இதில் என்கிட்ட வாங்குற கடன் வேறு திருப்பி கொடுப்பீங்களா, இல்லை மீனா ஒரு 5000 கொடு போதும் அப்படிங்கிறாங்க. செம்ம காண்டாகிறாங்க. எப்படி நீங்கள் இந்த மாதிரி பணம் கேட்க போச்சு, வீட்டில் இருக்கையில என் 5 பைசா கூட மாமனார் கேட்டதில்ல தெரியுமா, என் மாமா தங்கமான மாமா, வேண்டாமா உன் காசை நீ பத்திரமா வச்சுக்கோ, எனக்கு எதுவும் வேணான்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கையில அந்த வீட்டை விட நான் உன்னை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டியாந்துட்டு இப்போ கடைசியில் ஏன் சம்பளத்தில் கை வைக்கிறீங்களா அப்படிங்கல. அம்மா அம்மா வேணாமா வேணாமா ஒன்றும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஆர்டர் பண்ணியிருக்கமே அதுக்கு என்ன பண்ணுறது, அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே வேற வழியே இல்லை, யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு கதிருக்கு போய் கேட்போம் அப்படின்னு கதிருக்கு மெசேஜ் போடுறாரு. டே கதிரு ஒரு 1000 ரூபா பணம் இருந்தால் போட்டு விட்றா அப்படிங்கிறாங்க. அவரும் டக்குன்னு உடனே கதிர் தான் கருணை உள்ளம் கொண்டவராச்சே, இங்கே தங்கமயில சரவணன்னு பிக்னிக் போனாங்கல்ல சென்னைக்கு, அப்போவே 20,000 பணம் ரெடி பண்ணி போட்டவர், இது வெறும் 1000 ரூபா, என்னென்ன எதுன்னு கூட கேட்காம 1000 ரூபாய் போட்டு விட்டுறாரு. என்னென்ன திடீர்னு அப்படின்னாவது கேட்கணும்ல, கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அப்பாடா என் தம்பி பணம் அனுப்பிட்டேன் பாத்தியா, நீனும் தான் இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர் போடுறதை வாங்கிடுறாங்க. இந்தா நல்லா சாப்பிட்டுக்கோ. அதுக்கு என்ன பண்ணுறது, நீங்கள் தானே நான் பார்த்துக்கிறேன் மீனா நான் பார்த்துக்கிறேன் மீனான்னு கூட்டிகிட்டு வந்தீங்க, நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி பேசாமல் படுத்துருதுச்சே பாவமே அப்படின்னு நினைக்கிது. ஆனாலும் இறக்கப்படலைங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அவர் வரவே இல்லை. பார்க்குறாங்க, எங்கே காணோம், எங்கே இருக்கீங்க அப்படிங்கல. நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். என்னது அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கீங்களா? ஆமாம், அம்மா கிட்ட போயிட்டு பணம் கேட்க போகிறேன். நீ இருந்தாலும் ஓவரு, என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு சும்மா இருக்காது, நான் எங்கள் அம்மாட்ட போய் காசு வாங்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. காசு வாங்கிட்டு வந்து கடனை அடைப்பேன் அடுத்த மாதம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
சரி நீங்கள் வைங்க ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க மீனா மறுபடியும் அவங்களும் போயிடுறாங்க. டேய் செந்திலு வாடா அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டு அப்படியே அவ்வளோ பாசமாக பார்க்குறாங்க. அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாரு. அம்மா அப்படின்ட்டு, என்னை மன்னிச்சிருமா, நீ நடிக்கிற ஓவரா சீனை போடுறேன்னு நினச்சேன். இந்த கையை 5 பேருக்கு உழைச்சி கஞ்சி ஊற்றின கையுமா இது, சம்பாரிச்சு போட்ட கையுமா அப்பா கையி, எங்கம்மா அப்பாங்கையில அப்பா வாராரு. வந்தோன்னே அப்பான்னு ஓடி போய் காலில் விழுகிறாரு. கட்டி பிடிக்க முடியலை. டேய் என்னடா ஆச்சு அப்படிங்கல, என்னை மன்னிச்சிருப்பா, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கப்பா, குடும்ப தலைவனா நீ இப்படிதாப்பா இருக்கணும், ஆனால் நான் நல்ல பொறுப்போட சம்பாத்தியத்தோட வெளியில் போயுமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்ப்பா அப்படின்னு அழுகுறாங்க. டேய் விடுறா விடுறா அப்படிங்கிறாங்களா. என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ கரெக்டாக மீனா வர்றாங்க. மீனா வந்த கையோட அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணடிச்சுக்கிறாங்க. ம் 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 அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னடி உன் புருஷன் இவ்வளோ புலம்புறாரு அப்படிங்கல. என்னன்னே தெரில, அவர் பாவமாக இருக்குது பார்க்கல. சரிங்க வந்துட்டீங்க, சாப்பிட்டீங்களா? நான் அம்மா கையில் சாப்பிட வந்தேன் அப்படின்னு சொல்லி மக்கு மக்குன்னு மக்கிக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா, வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. வீடுக்கா? எங்கே இருக்குது வீடு? இது யார் வீடு? இதே நம்ம வீடு, என் வீடு, நான் போக மாட்டேன், நான் வரமாட்டேன் எங்கேயும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அம்மாட்ட கட்டி பிடிச்சிக்கிறாரு செந்தில். பார்க்கவே பாவமாக இருக்குது. எலி ஓடி போய் பொந்துக்குள்ளே ஒளியிற மாதிரி ஒளிஞ்சுக்கிறாரு. மீனா பார்க்குறாங்க, அதெல்லாம் முடியாது, தனியாக போயிட்டு இந்த கும்பலுக்குள்ள யார் இருப்பா? யாரடி கும்பல்னு சொன்னது? எதுடி கும்பல்? இது நம்ம வீடுரி, இங்கே இருக்கிறதாண்டி நல்லது, கூட்டு குடும்பம் தான் நல்லது. ஓ அதை நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் முடியாதுப்பா, தனியாக இருந்தால் தான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க. அம்மா மீனா என்னை காலை வாரி விட வேணாம், நான் சொன்னதெல்லாம் தப்பு தான், மன்னிச்சுக்கோ, நான் இனிமேல் அங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அம்மா நான் இங்கே இருந்துக்கிறேம்மா அப்படிங்கிறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாரு. இப்போ புரியுதாடா அப்படிங்கிற நல்லா புரிஞ்சிருச்சுப்பா, இனிமேல் நீங்கள் அப்படி செய் இப்படி செய்யணும்னு சொல்லவே தேவையில்லை. என்னென்ன யார் வெளில போனால் எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறத நான் உணர்ந்து வந்துட்டேன். நான் இன்னும் 10 பேருக்கு சொல்லுவேன், அதனால் நீங்கள் இனிமேல் சொல்லி என் மனசை நோடிக்காதீங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என் ரூம் எங்கே, என் ரூம் எங்கன்னு ஓடுறாரு. அவர் போனதுக்கப்புறம் மீனா ராஜி எல்லாருமே ஏ அப்படின்னு ஜாலி ஜாலி அப்படிங்கிறாங்க. தங்கமயில் வந்து என்ன மீனா என்னமோ சொல்லி வச்சு பண்ண மாதிரி ஏ ஜாலி ஜாலிங்கிறீங்க, அது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்ல போகிறாங்க. உடனே கோமதி இவகிட்ட சொல்லாதடி, நீ பிளான் போட்டு தான் பண்ணி கூட்டந்தண்டு போட்டு கொடுத்துருவா அப்படின்னு சொன்னோன்னே ஓகே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.